இருக்கும் பிளாக் திரைப்படத்தை பாக்குறதுக்காக மாயா அப்படி ஒரு மிரட்டலான அனுபவத்தை கொடுத்தது இதே போல ஒரு ஹாரர் ஃபீலிங் ஆனா அதற்கு பிறகு அதே போல ஒரு ஜானர்ல பிளாக் ஓட அக்டோபர் பதினொன்றாம் தேதி வரை காத்திருக்கும் இதற்கு நடுவுல எல்லாருக்குமே தெரியும் மாநகரன் டானாக்காரன் இருகப்பற்று இந்த மாதிரி மான்ஸ்டர் உட்பட மிக அழகான திரைப்படங்களை நமக்கு கொடுத்துட்ருக்க கூடிய பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸின் தயாரிப்பாளர் எஸ்ஆர் பிரபு அவர்களை பேச அழைக்கிறேன் வணக்கம் பிளாக் படம் ட்ரெய்லர் வந்த உடனே வந்த கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது இந்த படத்தினுடைய ரீமேக் இல்லை இல்லை இந்த படத்தோட ரீமேக் கமெண்ட்ஸ் வந்துருக்கும் வந்துட்டே இருந்துச்சு இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்கு நிறைய பேர் சொன்னாங்க என்னங்க ரீமேக் பண்ணுறீங்க கிரெடிட் கூட தர மாட்டீங்களா அப்படின்லாம் கேட்டாங்க இது வரைக்கும் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட படங்கள் பண்ணியாச்சு ஆனால் எப்பவுமே ஒரு ஒரிஜினல் ஃபிலிம்ஸ் மட்டுமே பண்ணணும் ஒரு இங்கிருந்து இருக்கக்கூடிய கதைகள் மட்டுமே பண்ணணுங்கிற ஒரு ஒரு பாலிசியாகவே இருந்து ரொம்ப நாளாக வந்து ரீமேக் எவ்வளவோ வந்தாலும் பண்ணாமல் இருந்தோம் ஆனால் ஃபஸ்ட் டைம் இது வந்து ஆக்சுவலாக இது ஒரு ஆங்கில படத்துடைய ரீமேக் தான் முறையாக ரைட் வாங்கி பண்ணுது அது எந்த படங்கிறது அப்புறம் அதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன் பாலாபுரத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஒரு கதையை ரொம்ப தெளிவாக பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு முதல் படத்துலேயே அந்த கான்ஃபிடன்ஸு கொடுக்கக்கூடிய ஒருத்திரா பாலாக இருந்தார் அந்த வகையில் படிச்ச உடனே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது எங்கள் எல்லாருக்குமே இந்த ஸ்கிரிப்டை எப்படி ஆடியன்ஸ்க்கு இது சரியாக எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றப்போ ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு டீம் ஒரு புது வர்றப்போ அவரோட ஒர்க் பண்ண ஒரு செட் ஆஃப் டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க குரூ இருப்பாங்க அப்படி இல்லாமல் இதுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு குரூ வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஆல்ரெடி நாங்கள் ஒர்க் பண்ண எங்களோட ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு ஒரு புதுமுக இயக்குநருடைய அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான ப்ரெஷரையும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய வகையில் ஒரு டெக்னிகன்ஸ் க்ரூ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட கோ டூ கேமராமேன் கோகுல் தான் அவர் வந்து அந்த வகையில் ரொம்ப அருமையாக அந்த டாஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு கூடவே சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு என்ன வேணுமோ இதை சரியாக எடுத்துகிட்டு வரைக்கும் என்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுத்தாரு அந்த வகையில் கோகுலுக்கு நன்றி அண்டு இந்த கதையை சொல்லக்கூடிய இடம் அது வந்து மக்களுக்கு சரியாக புரியணும்னா அதனுடைய அமைப்பு அது இந்த மாதிரி இடத்துல நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அந்த வகையில் ஆடாக்டர் சதீஷ்குமார் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு ஃபிலோ இன் இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஃபஸ்ட் எடிட்டர்னு சொன்ன உடனே வந்து பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஃபிலோ வந்து வளர்ந்துருக்கிற எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்குது அந்த வகையில் ஃபிலோ விட்ட இந்த கதை இருந்துச்சுன்னா இது நல்லபடியில் மக் மக்களுக்கு புரியுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலோ கிட்ட வந்திருந்தோம் தேங்க்யூ ஃபிலோ படங்கள்லாம் வந்திருக்கு அண்டு மியூசிக் ஒரு த்ரில்லர் ஜானர் மக்களுக்கு எப்போவுமே உலகளாவிய அளவில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஜானர் ஒரு யூனிவர்சலாக ஒர்க் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஜானர்னால் வந்து த்ரில்லர் ஜானர் அதுக்கு மிக முக்கியம் வந்து சவுண்ட் அந்த வகையில் சாம் எங்களுக்கு கைதி ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துருந்தார் இந்த படம் அவருக்கு அவருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தார் இந்த மாதிரியான ஒரு நல்ல படத்தை எனக்கு கொடுத்ததுக்கு தேங்க்ஸ்னு சொல்லியிருந்தார் அவரால் இன்றைக்கும் இங்கே வர முடியல அவருக்கும் நன்றி ஸோ இந்த படத்தை அளவுக்கு இதில் ஒர்க் பண்ணக்கூடிய மொத்த டீமு முழுமையான ஒரு எஃபர்ட்டை கொடுத்துருக்காங்க பாலா சொன்னாப்பில் நாங்கள் இந்த கதையை நிறைய பேருக்கு நாங்கள் இது சொன்னோம் அப்படின்னு சொல்லி ஏன்னா ஏன்னால் அவர் திரு ஜீவா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபில்மாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தார் அவர் இந்த மாதிரி படம் வந்து யோசிப்பாரா அப்படின்னு ஒரு சின்ன டவுட்ஃபுல்லாக இருந்தோம் பட் பரவாயில்ல வித்தியாசமே இருக்குமே அவர்கிட்ட சொல்லி பார்ப்போம் அட்லீஸ்ட் ஒரு ஒப்பினியனாவது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆங்கில தான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட போனோம் பட் கதையை கேட்ட உடனே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எனக்கு இந்த ஜான ரொம்ப பிடிச்சிருக்கு இதை வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லி இமீடியேட்டாக பண்ணார் அந்த வகையில் ஒரு புதுமுக இயக்குநரை நம்பி அதுவும் இந்த மாதிரியான ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதையை வந்து எடுத்துக்கிட்டு அதை அவர் வந்து நடிச்சு நடிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் சமுதாயத்தில் திரு ஜியோ அவர்களுக்கு என்னுடைய நன்றி அண்டு பிரியா அவங்க வந்து பால சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு கதையை கேட்டாங்க அதுக்கப்புறம் வாங்கி படித்தாங்க படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசினாங்க அந்த மாதிரி கேட்டேன் படித்தேன் புரியல சரி ஓகே உங்களை நம்பி வர்றேன் கரெக்டாக பார்த்துக்குங்க அப்படின்னாங்க ஐ திங்க் அவங்க நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன் மற்ற வீடு வகையில் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நன்றி படமாக வந்து நிச்சயமாக இந்த படம் வந்து படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்து பார்த்து என்னடா எல்லோரும் வந்து புரியுமா புரியுமான்னு திரும்ப திரும்ப வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாங்க அந்தளவுக்கு ரொம்ப குழப்பக்கூடிய படம் கிடையாது இந்த படம் நிச்சயமாக புரியும் ஆனால் படம் நாலு பேர் பார்த்துட்டு வரப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு டைமென்ஷன் இந்த கதை வந்து இருக்கும் அந்த மாதிரியான ஒரு விதமான ஒரு ஒரு கதை இந்த படத்துக்கு வந்து பிளாக்குங்கிற ஒரு நல்ல டைட்டில் அமைஞ்சது ஒரு நல்ல ரிலீஸ் டேட் அமைஞ்சது இது எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன் ஐ திங்க் எல்லாமே நல்ல விதமாக வந்திருக்கு இந்த வகையில் இந்த படத்தில் ஒர்க் பண்ண இந்த படத்தினுடைய மொத்த டீமுக்கும் நான் சில பேர் ஆக்டர்ஸ் வந்து விவேக் அவரோட ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தோம் இந்த படம் வந்து பண்ணியிருக்கோம் அண்ட் தென் மற்ற ஆர்டிஸ்ட் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி அண்ட் பட்டின ஸ்டுடியோஸினுடைய மொத்த குரூவுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சார்